கேளுங்க.
நல்லா யதார்த்தமா பேசுவோம்.
ஜெய் பேசுவோம்.
இப்ப ஐயா காமாட்சி பேசுறது வந்து வெகுஜன மக்கள்கிட்ட அதிகமா போய் சேருமா? இன்னைக்கு ஸ்டாலின் வந்து ஒரு பிரஸ் மீட்டோ இல்ல வந்து அவரு ஒரு நிறைய வீடியோ ஷூட் பண்றாங்க, அதுல ஒரு வீடியோ ஷூட்டோ இல்ல வந்து இந்த பொதுக்குழு நடந்துச்சு அதுல ஒரு தீர்மானம் போட்டாங்களே அதுல மாதிரி ஏதோ ஒரு பண்ணியிருந்தா இன்னைக்கு இந்த இந்தியா பூரா இதை பேசிட்டு இருக்குமா இல்லையா? காமாட்சி ஐயாவுடைய வாய்ஸ் எத்தனை பேர்த்துக்கு போகும்? ஒரு லட்சம் பேர்த்துக்கு போகுமா? இதே ஸ்டாலின் ஐயா பேசியிருந்தா
நாங்க எப்பயும் சார், நாங்க நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டவங்க.
இது வரைக்கும் கோர்ட்ல கேஸ் இருக்கிறத பத்தி நீங்க பேசினதே கிடையாது ஜென்மத்துக்கும். யாரு?
நாங்க தான். நாங்க வந்து நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை தலையாய கடமையாக்குவோம்.
அப்ப நாளைக்கு வந்து நீதிமன்றம் வந்து இப்ப உதாரணத்துக்கு கமலஹாசன் மன்னிப்பு கேட்கணும்னா நீங்க மன்னிப்பு கேட்டா சரின்ட்டு விட்டுருவீங்க. குடிக்கிறீங்களே, இப்ப நீங்க எங்க போனீங்க?
நாங்க வந்து வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிடுச்சுங்க. வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு.
இத ஒரு சினிமால தான் பாட்டு வரும், கண்டா வர சொல்லுங்க அவன் கையோட கூட்டி வாருங்கன்னு.
நான் பேசுகிறேன்.
அந்த மாதிரி வந்து இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா எங்க போனாரு? இவங்க பதவியிலையும் அதிகாரத்திலையும் அதை அனுபவிக்கும் போது அவங்க வந்து எல்லாத்தையும் தூக்கி பின்னாடி போட்டுருவாங்க, நம்ம அதெல்லாம் மறந்துடணும். திடீர்னு இவங்களுக்கு எப்பயோ பிரச்சனை வரும்போது மாநில சுயாட்சிப்பாங்க, உடனே எல்லாரும் முழிச்சிட்டு வந்துடணும். என்ன இது? இதான் மாநில சுயாட்சிக்கு போராடுற அழகு. கடவுள் இல்லைங்கிற பெரியார் கொள்கை, அதை எதிர்த்த தளத்துல இருந்து bjp அவங்களை அட்டாக் பண்ணுது. ஆனா இங்க seeman எதிர்க்கக்கூடிய தளம் என்னன்னா திராவிடம் வெர்சஸ் தமிழ். நீங்க தமிழ் மொழியை வந்து பாத்தீங்கன்னா காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லியிருக்கீங்க, தமிழ் வீட்டுக்கு வேலை பார்க்கறவங்ககிட்ட கூட தமிழ்ல பேசாதீங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு தமிழ் மொழியை வந்து நீங்க இவ்வளவு அசிங்கப்படுத்துனீங்கன்னு seeman எதிர்க்கக்கூடிய தளம் வந்து தமிழ் தேசியம் வெர்சஸ் திராவிடங்கிற தளத்துல இருந்து எதிர்க்கிறாரு. நீ கேட்ட நான் கொடுத்துட்டேன் அப்படின்னாராம். இதை எப்படி எடுத்துக்கிறது? நீ கேட்டா நான் கொடுக்குற அளவுக்கு நீ modi இருக்கிறார், ஸ்டாலின் கேட்டா modi கொடுத்துருவார். அப்ப இந்த உறவை எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
இப்படி எல்லாம் இல்லையா
எப்ப வந்து ஒரு தத்துவார்த்த ரீதியா ஒருத்தர் எதிர்க்க முடியலையோ அப்பதான் அந்த தனி மனித விமர்சனமே வரும். இப்ப இன்னைக்கு கொள்கை நீங்க அடிச்சு உடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தனி மனிதனை பத்தி பேசவே இல்லையே. இப்ப கொள்கை அடிக்கிறது பெருசா, தனி மனிதன் அடிக்கிறது பெருசா? இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா தமிழ் மொழியிலிருந்து உண்டானதா கன்னடம் இல்லையா?
பிரச்சனை.
இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
இங்க பாருங்க, நான் என்னுடைய பதில் இங்க பாருங்க, என்னுடைய பதில் வந்து தமிழ் மொழி தாய்மொழி.
இல்ல உங்களுடைய பதில் சொல்லுங்க. தமிழ் மொழியிலிருந்து கன்னடம் வந்ததா?
தாய்மொழிக்கு பிறந்த 5 குழந்தைகள் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தூளுவம், இதெல்லாம் வந்து தமிழ்ல இருந்து பிறந்த மொழிகள் தான்.
இதை ஏன் உங்க தலைவர் பேச மாட்டேங்கிறார்?
எங்க தலைவர் பேசுவாரு. ஏன் பேசுவார் அவரு?
எப்ப பேசுவார்? இன்னைக்கு பொதுக்குழு மதுரையில நடந்துச்சு.
இங்க பாருங்க,
மதுரை சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இடம். அந்த இடத்துல பொதுக்குழு போயிட்டு அங்க வந்து அதிமுகவை பத்தி பேசுறது, பாரதிய ஜனதாவை பத்தி எதையோ பேசுங்க நீங்க. அந்த இடத்துல இன்னைக்கு தமிழ் மொழிக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த பிரச்சனை பத்தி பேச வேண்டாமா ஒரு முதல்வர்?
இங்க பாருங்க, என் முதல்வர் பேசலைன்னா என்ன?
மதுரையில பேசுறீங்க, இது மதுரையில ஊர்ல பேசுறீங்க, பேச வேண்டாமா?
ஏங்க
இது என்னைக்கு பேச போறீங்க நீங்க?
சார், எங்க முதல்வர் பேசலைன்னா நாங்கெல்லாம் பேசுறோம் இல்லைங்க. நாங்க தான் சொல்றோமே.
யாரு சொல்றது?
அதிகாரப்பூர்வமா நான் படிச்சவன் தான்.
நீங்க இருங்க, நல்லா யதார்த்தமா பேசுவோம்.
அப்ப கேளுங்க. ஜெய் பேசுவோம்.
இப்ப ஐயா காமாட்சி பேசுறது வந்து வெகுஜன மக்கள்கிட்ட அதிகமா போய் சேருமா? இன்னைக்கு ஸ்டாலின் வந்து ஒரு பிரஸ் மீட்டோ இல்ல வந்து அவரு ஒரு நிறைய வீடியோ ஷூட் பண்றாங்க, அதுல ஒரு வீடியோ ஷூட்டோ இல்ல வந்து இந்த பொதுக்குழு நடந்துச்சு, அதுல ஒரு தீர்மானம் போட்டாங்கல்ல, அதுல மாதிரி ஏதோ ஒரு பண்ணியிருந்தா இன்னைக்கு இந்தியா பூரா இதை பேசிட்டு இருக்குமா இல்லையா? காமாட்சி ஐயாவுடைய வாய்ஸ் எத்தனை பேர்த்துக்கு போகும்? ஒரு லட்சம் பேர்த்துக்கு போகுமா? இதே ஸ்டாலின் ஐயா பேசியிருந்தா பக்கத்து மாநிலம் தான் எல்லா மாநிலத்துக்கும் போய் சேர்ந்திருக்கும்ல. அப்ப தமிழ் மொழியினுடைய புகழ் இன்னைக்கு இந்தியா பூரா உலகம் பூரா பறந்து ஒலிக்க செஞ்சிருக்கலாம்ல. அந்த கடமையில இருந்து ஏன் ஸ்டாலின் ஐயா தவறுனாரு? அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
அதெல்லாம் இது வந்து நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு சார்.
அப்பதான் கேக்குறோம், நீங்க யாருக்கான கட்சின்னு கேட்க வேண்டிய கட்டாயம் வருது.
நீதிமன்றத்துல வழக்கு இருக்குங்க. நீதிமன்றத்துல வழக்கு இருக்கும்போது அதுல அதிக அபிப்பிராயம் சொல்றதுக்கு முதலமைச்சர் சித்தராமையா கோர்ட்டுடைய இதை மீறுறாரு அவரு.
ஓ, அப்புறம் எப்படி சித்தாராமையா அதை பேசுறாரு?
நாங்க கோர்ட்ல வழக்கு இருக்கும்போது அதை நாங்க பேச இயலாது.
எதையுமே பேச மாட்டீங்க.
நாங்க எப்பயும் சார், நாங்க நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டவங்க.
இது வரைக்கும் கோர்ட்ல கேஸ் இருக்கிறத பத்தி நீங்க பேசினதே கிடையாது ஜென்மத்துக்கும். யாரு?
நாங்க தான். நாங்க வந்து நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை தலையாய கடமையா ஏத்துக்குவோம்.
அப்ப நாளைக்கு வந்து நீதிமன்றம் வந்து இப்ப உதாரணத்துக்கு கமலஹாசன் மன்னிப்பு கேட்கணும்னா நீங்க மன்னிப்பு கேட்டா சரின்ட்டு விட்டுருவீங்க.
இங்க பாருங்க, அது அவங்களுடைய இங்க பாருங்க,
தமிழ் மொழியிலிருந்து அவர் கேட்கிறாரு இல்லையா, இது வந்து என்ன சான்றோட பேசுறீங்களா, நீங்க என்ன மொழி ஆய்வாளரா இல்ல வரலாற்று ஆய்வாளரான்னு கமலஹாசனை கோர்ட்டு கேக்குது. அப்ப இதெல்லாம் அவங்க கேட்கறத அவங்க கொடுக்குற ஃபைண்டிங்ஸ் பூரா இது உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கலாமா நம்ம?
இங்க பாருங்க, இப்ப அவர் கேட்டிருக்கல கோர்ட்டு, அவரு நீதிமன்றத்துல எப்படி என்னங்கிறது அவர் நிறைய புத்தகங்களை படிச்சவர் தான்.
அப்போ
கமல் ஒன்றும் படிக்காதவர்ல.
அது விட்டுருங்க, அவர் இருக்கிறதுனால இருந்தாலும் நீங்க இன்னைக்கு வரைக்கும் தமிழ் தமிழ் தமிழ்னு நீங்க தூக்கி பிடிக்கிறீங்களே, இப்ப நீங்க எங்க போனீங்க?
அவர் அந்த சான்றோட இங்க பாருங்க, அவர் சார் நாங்க வந்து வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிடுச்சுங்க. வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு, நாங்க பேச இயலாது.
ஏதோ ஒரு சினிமாலதான் பாட்டு வரும், கண்டா வர சொல்லுங்க அவன் கையோட கூட்டி வாருங்கன்னு. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா எங்க போனாரு? இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது அவர் எங்க போனாரு?
நாங்க ஏங்க நீதிமன்றத்துல வழக்கு இருக்குங்க, அப்புறம் என்ன பேசுறீங்க?
அவர் இதுக்கு பேச வேண்டாமா? எதை எதுக்கோ குரல் கொடுக்குறீங்க, நாங்க எங்க குரலை ஓங்கி ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுயாட்சி அது இதுன்னு தேவையில்லாத இடத்துல எல்லாம் பேசுறீங்க.
ஆமாங்க, எது தேவையில்லை?
இப்ப இன்னைக்கு தமிழ் மொழிக்கு எவ்வளவு பெரிய எது இருக்குல்ல,
சுயாட்சி தேவையில்லையா? ஏங்க நீங்க என்ன சொல்றீங்க, சுயாட்சி தேவையில்லைங்கிறீங்களா?
சுயாட்சி தேவை, அதை பேச வேண்டிய நேரத்துல நீங்க பேசுறது இல்லைங்கிற.
பேரு சொன்னா பேச வேண்டிய இடத்துல
என்னைக்கு பேசணும்? நீங்க ஆட்சியில மத்திய அரசாங்கத்துல எத்தனை தடவை இருந்தீங்க?
ஏங்க மத்திய அரசுல இருக்கும்போது பேசிட்டு தாங்க இருக்கோம், பேசிட்டு தான் இருக்கோம்.
17-18 வருஷம் மத்தியில அதிகாரத்துல இருந்தீங்கல்ல, congress பீரியட்ல இருந்தீங்க, பாரதிய ஜனதா பீரியட்ல இருந்தீங்க. அன்னைக்கெல்லாம் மாநில சுயாட்சி தெரியலையா? அன்னைக்கெல்லாம் இன்னைக்கு இந்த கல்வி வந்து பொதுப்பட்டியலில் இருக்கிறது தெரியலையா? என்ன டிராமா ஆடுறீங்க நீங்க? அப்போ உங்களுக்கு இவங்களுக்கு பிச்சுக்கிட்டா எல்லாரும் சொரிஞ்சுக்கணும், அப்படிதான் இருக்கணுமா? அப்ப மாநில சுயாட்சி இவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது சுயாட்சியை பத்தி பேசுவாங்க, எல்லாரும் கூடி ஆமா ஆமா சுயாட்சி முக்கியங்க சுயாட்சி முக்கியங்கன்னு சொன்னோம். இவங்க பதவியிலையும் அதிகாரத்திலையும் அதை அனுபவிக்கும் போது அவங்க வந்து எல்லாத்தையும் தூக்கி பின்னாடி போட்டுருவாங்க, நம்ம அதெல்லாம் மறந்துடணும். திடீர்னு இவங்களுக்கு எப்பயோ பிரச்சனை வரும்போது மாநில சுயாட்சின்பாங்க, உடனே எல்லாரும் முழிச்சுட்டு வந்துடணும். என்ன இது? இதான் மாநில சுயாட்சிக்கு போராடுற அழகு. அதைத்தான் நம்ம கேள்வி கேட்கிறோம். மாநில சுயாட்சி கட்டாயம் வேணும். அதை கேட்க வேண்டிய முறையில நீங்க கேட்கறீங்களா? உங்களுக்கு எப்ப தேவையோ, உங்களுக்கு எதையாவது மடமாற்றம் பண்ணணும்னா தூக்கி பிடிப்பீங்க. இன்னைக்கு அதே தான் கேள்வி கேட்கிறேன். நீங்க எப்பயா இருந்தாலும் இன்னைக்கு பட்ஜெட்ல ரூ போட்டாங்களா இல்லையா? தமிழ் மொழி தான் பயங்கர சிறந்தன்னு ரூ போட்டீங்களா இல்லையா? சிம்பலை போட மாட்டோம், அது வந்து தேவநாகரி ஸ்கிரிப்ட், அதை தூக்கிட்டு நாங்க தமிழ் மொழியில தான் ரூ போடுவோம். அவ்வளவு தமிழ் பற்றாளர்கள் தானே நீங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை ஓடுது இல்ல, கோர்ட் ஒரு தேவையில்லாத ஒரு ஃபைண்டிங்ஸ் கொடுக்குறாங்கல்ல. இப்ப அந்த முதல்வர் எங்க போனாங்க?
கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வாருங்கன்ற நான், வேற ஒண்ணும் இல்லை.
கூட்டிட்டு வர்றோம், கவலைப்படாதீங்க. நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, கமல் அதை பார்த்துப்பாரு. நீங்க ஒண்ணும் நீதிமன்றம்.
அப்பயும் நீங்க பார்க்க மாட்டீங்க, அவரா தான் பாத்துக்கணும்.
ஆமாங்க, அவர் இண்டிவிஜுவல், அவர் தான் வழக்கு போட்டிருக்காங்க, அவர் தான் வழக்கு அவங்க கமல் பிலிம்ஸ்ல இருந்து போட்டிருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க சார்.
ஏன் இதுல ப்ரொடியூசர் வந்து ரெட் ஜெயிண்டும் சேர்ந்து தானே ஒரு கம்பைன் ப்ரொடியூசரா இருக்காங்க.
ரெட் ஜாயிண்ட்டுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை சார், அது தனி நிறுவனம்.
என்ன வம்பா இருக்கு?
இது அரசுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது நீங்க பேசுறதா அரசு சம்பந்தமா?
இல்ல இல்ல நீங்க விட்டுருங்க. ஓகே, அது கூட ஒரு நியாயமான வாக்கம், ஒரு வியாபார ரீதியில விட்டுருங்க.
ஆமா, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஒரு சித்தாராமையா பதில் சொல்றாரு. அங்க 3 அமைச்சர் பெருமக்கள் கர்நாடகத்துல இருந்து அவங்க இதை கமெண்ட் பண்றாங்க. ஒரு அரசியல் ரீதியா பேசுறாங்க. ஒரு அமைச்சரா இருக்கிறவரும் முதலமைச்சரா இருக்கிறவரும் பேசுறாரு. Tamilnadu ல ஏன் நம்ம வந்து வாய் பொத்தி மௌனமா இருக்கிறோம்?
ஏங்க அவன் பேசுறதெல்லாம் முட்டாள்தனமா பேசுறானுங்க.
அதை நீங்க கரெக்ட் பண்ணணுமா இல்லையா?
முட்டாளுகளுக்கு நம்ம அந்த கடமை இருக்குன்னா அவனுங்களுக்கு அறிவு இருக்கணும்.
அந்த கடமை உங்களுக்கு இருக்கா இல்லையா?
அறிவு இருந்தா பேசுவானுங்களா? இங்க ஏங்க இந்த கர்நாடகா தமிழ்.
இதை யாருங்க சொல்லணும்? இப்ப ஒரு அறிவார், இப்ப ஐயா கேட்கறது பூரா யார் சொல்லணும்?
ஆமா,
இது வந்து எவ்வளவு பெரிய அரிய வாய்ப்பு இல்லையா இன்னைக்கு தமிழகத்துக்கு? ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னைக்கு தமிழகத்தினுடைய தமிழினுடைய பண்பாட்டையும் அதனுடைய பழமையும் தொன்மையும் எடுத்து வச்சு இன்னைக்கு கோர்ட் லெவலுக்கு ஒரு கேஸ் போகுதுன்னா இதுல போய் நின்று ஜெயிச்சு அடிச்சு விளையாண்டு இல்ல இது வந்து தமிழ்ல இருந்து பிறந்ததுதான் வந்து கன்னடம்னு இதை சொல்ல வேண்டிய கடமை இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய 75 ஆண்டு கால திமுகவுக்கும் இன்னைக்கு ஆட்சியில இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லையா இந்த கடமை? அப்ப இது காமாட்சி ஐயாவோட நின்றுணுமா? இது இவர் பேசினாருன்னா இன்னைக்கு திமுக பேசின மாதிரியா? இவர் பேசினா இன்னைக்கு அரசாங்கம் பேசின மாதிரியா? என்ன இது நிலைப்பாடு? அதனாலதான் கேட்கிறோம், ஒவ்வொரு தடவையும் இவங்க எடுக்கக்கூடிய நிலைப்பாடு பூராமே இவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு தேவை இருந்துச்சுன்னா ஒரு நிலைப்பாடு எடுப்பாங்க. அப்ப எல்லாரும் குடிக்கணும். இவங்களுக்கு தேவையில்லையா அதை தூக்கி தூக்கி போட்டுருவாங்க. அப்ப எல்லாருமே அவங்கவுங்க வேலையை போய் பார்த்து.
திரு seeman அவர்கள் மீது காவிய சாயம் பூசுவது சரிதானா? அதை பத்தி உங்களோட கருத்து என்னதுயா?
இல்லை, இது வந்து ஒரு பச்சை அயோக்கியத்தனம் தான் நான் பார்ப்பேன். அதாவது வந்து எந்த ஒரு கட்சியும் அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு, கோட்பாடு இருக்கு, அது அந்தந்த கட்சிக்கு உண்டானது. உடனே வந்து இப்ப எங்க பார்த்தாலும் இந்த கட்சிக்கு அவங்க பி டீம், bjp க்கு இவங்க பி டீம், அவங்க சி டீம், டி டீம்ங்கிறதே ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஏற்புடைய வாதம் இல்லை. இது வந்து ஒரு நாகரிகமான அரசியல் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு அந்த நீங்க இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா அந்த பாட்காஸ்ட்ல பார்க்கும்போது அவங்க முதல் கேட்கறதே வந்து திமுகவை பத்தி தான் கேட்கறாங்க. ஒரு அரசியல் தலைவர்களை பத்தி பேசும்போது நீங்க ஸ்டாலின் அவர்களை பத்தி தனிப்பட்ட முறையில் என்னன்னு கேட்கிறாரு. seeman சொல்றாரு, இல்ல அவர் வந்து கலைஞர் karunanithi யினுடைய பையன்கிற பந்தாலாம் இருக்காது, ரொம்ப எளிமையா இருப்பாரு, ஈஸியா அணுகுவாரு, நல்லா பேசுவாரு. நானே ஒரு தடவை சாப்பிடாம வெயில்ல வந்து போய் மயக்கம் போட்டதுக்கு அப்புறம் ஏன் இந்த மாதிரிலாம் உடம்பை கெடுத்துக்கிறீங்கன்னு ரொம்ப அன்பா பேசுவார், அந்த பந்தாலாம் ஈகோலாம் இருக்காதுன்றார். ஃபர்ஸ்டே ஸ்டாலினை தான் பாராட்டுறாரு. அப்ப அவர் என்ன dmk B team paint அடிக்கலாமா? அப்ப இந்த bjp யினுடைய B team, C team, D team paint அடிக்கிற ஆளுங்க பூராமே யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவை சார்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அப்போ அவரை கேட்கிறாங்க, எடப்பாடியை பத்தி கேட்கிறாங்க, அப்புறம் தான் modi கிட்ட வராங்க. அவர் modi யை பத்தி சொன்னது என்ன? அவருடைய வயசுல அவருடைய பதவிக்கு அவருடைய உழைப்பு அபரிமிதமான உழைப்பு. அவர் இன்னைக்கு வந்து அவர் கொள்கை எந்த கொள்கையோ அந்த கொள்கை சரியோ தவறோ இதெல்லாம் பயன்படுத்துறாரு seeman. அவருடைய கொள்கை சரியோ தவறோ, ஆனா அவர் தனிப்பட்ட நபரா அவ்வளவு உழைப்பு உழைக்கிறாரு. அந்த உழைப்புக்கான பலன் தான் அவருடைய வெற்றி. இதுல என்ன இருக்கு? இது வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனா ஒரு இன்னொரு தனிப்பட்ட மனிதனை கட்சிக்கு அப்பாற்பட்டு கொள்கைக்கு அப்பாற்பட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நான் பாராட்டுறது தானே மனிதனுடைய மாண்பு. நீங்க கொள்கை என்ன வேணா இருங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்லதை நான் பாராட்டணுமா இல்லையா? அந்த அடிப்படை மாண்புல அவர் பேசுறாரு. இப்போ இதை உடனே திமுக எடுத்துட்டு இவங்க வந்து bjp பி டீம்னா அப்ப சீமானுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனிதத்தன்மையும் ஒரு மனித பாங்கும் இந்த பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு பெயிண்ட் அடிக்கிறவங்களுக்கு ஏன் இல்லைங்கிற கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயம் வருது இல்ல? அப்ப இதே seeman தானே ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஸ்டாலினை பாராட்டுறாரு. அப்ப அவரை போய் யாராவது வந்து dmk பி டீம் சொல்ல முடியுமா? அப்போ இந்த இது சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாமே நீங்க போய் தனிப்பட்ட முறை எதா இருந்தாலும் போய் ஆழமா பாத்தீங்கன்னா திமுக காரங்களா தான் இருப்பாங்க, வேற யாரும் இருக்க மாட்டாங்க.
சார் சும்மா நிப்பாட்டுங்க திமுக திமுக.
காரணம் என்னன்னு சொல்றேங்க, நீங்க உணர்ச்சி வசப்படாதீங்க.
ஆமா
காரணம் என்னன்னா, இன்னைக்கு திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரே அரசியல் பாரதிய ஜனதா எதிர்ப்பு மட்டும்தான். வேற எந்த அரசியலும் அவங்களுக்கு கிடையாது. அவங்க பேசுற சமூக நீதியோ சமத்துவமோ பெண் உரிமையோ முற்போக்கான சிந்தனையோ ஒண்ணும் கிடையாது. பாரதிய ஜனதா எதிர்ப்பு. ஏன்னா இதை காமிச்சு காமிச்சு பாரதிய ஜனதா வந்துட்டா என்ன பண்ணுவீங்க, பாரதிய ஜனதா வந்துட்டா என்ன பண்ணுவீங்க, பாரதிய ஜனதா வந்துட்டா என்ன பண்ணுவீங்கன்னு அந்த ஓட்டை அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து எகெயின்ஸ்டா யாராவது ஒருத்தர் வளர்றாங்க, ஒருத்தர்னால வந்து தனக்கு பாதிப்பு வருதுன்னு அவங்க எப்ப உணர்றாங்களோ அப்ப பூரா அவங்க மேல வந்து பாரதிய ஜனதா பி டீம்னு ஒரு பெயிண்ட் அடிச்சிருவாங்க. அப்ப இது அடிக்கிறது யாரு யாரு, இதனால ஆதாயம் அடைய யாருன்னு பார்க்கணும்ல. அப்ப இதை தான் சொல்றேன், இன்னைக்கு திமுக வந்து கொள்கை ரீதியா எதிர்த்து பேசுங்க. ஒருத்தர் தனிப்பட்ட விமர்சனமும் ஒரு பெயிண்ட் அடிக்கிற வேலை நமக்கு எதுக்கு? அப்ப நீங்க வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதாவுடைய கட்சியில கூட்டணியில இல்லையா, நீங்க மந்திரி சபையில இல்லையா, நீங்க இருந்தீங்க தானே. அதே சமயம் அங்கிருந்து மறுபடியும் congress போனவங்க தானே. நீங்க எத்தனை கலர் மாறி இருக்கீங்க? அப்போ இவங்க சொல்லும் போது போனா அது அரசியல் நிலைப்பாடு, தமிழகனுடைய நலன் கருதி பயங்கரமா ஒரு ஸ்டோரி வச்சிருப்பாங்க. அப்ப இவர் வந்து ஒரு தனிப்பட்ட நபரா அவர் பாராட்டுறாரு. என்ன தப்பு இதுல? என்ன தப்பு? அப்ப இதை வந்து நீங்க ஒரு சாக்கா வச்சுட்டு பெயிண்ட் அடிக்கிறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான பேச்சு இல்லையா? அது அவங்க இந்த மாதிரி வந்து ஒரு பெயிண்ட் அடிக்கிறவங்களுக்குலாம் ஏதோ ஒரு மனநல பாதிப்பு இருக்கிறதா தான் நம்ம யூகிக்க முடியும். வேற ஒண்ணும் இதை சொல்றதுக்கு இல்லை.
இதை பத்தி உங்களோட கருத்து ஏதாவது சொல்லணுமா?
ஆமா, seeman அவர்கள் வந்து எப்பயுமே வந்து பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு இளைய மனசோட இருக்கார். அது அவருக்கு நல்லாவே தெரியும், நந்தகுமாருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நண்பருக்கும் தெரியும்.
இல்ல எனக்கெல்லாம் தெரியாதுங்கய்யா.
தெரியாதா?
எனக்கு தெரியாதுங்க.
எங்களை எல்லாத்துக்குமே தெரியும்.
எதை வச்சுங்க சொல்றீங்க பாரதிய ஜனதா மேல அவருக்கு ஈர்ப்புன்னு?
அது ஈர்ப்பு இருக்கு அவருக்கு.
இல்ல என்ன அடிப்படையில சொல்றீங்க?
அது அடிப்படை இல்லாம நாங்க சொல்ல இயலாதுங்க.
இல்ல அந்த அடிப்படை என்னங்கிறதா பொதுமக்களுக்கு சொல்லுங்கன்ற.
இல்ல இப்ப இவ்வளோ இது பண்ணி பேசுறோமே, அன்றைக்கு வந்து இவர் சில விஷயங்கள் பெரியாரை பத்தி பேசும்போது என்கிட்ட சான்று இருக்கு, நான் அவருக்காக கொடுக்குறேன்னு அன்னைக்கு annamalai வந்தாரு. ஸோ அது annamalai வந்ததுக்கு அப்புறம் இப்ப இருக்கக்கூடிய தலைவர் வந்தாரு. எல்லாமே அன்றைக்கு பாரதிய ஜனதா தான் அவர் சப்போர்ட்டுக்கு வந்தாங்க.
இல்ல இல்ல, இதே பேட்டியில இப்ப ஐயா சொல்ற இதே கேள்வி வந்து கேட்கப்படுது. நீங்க வந்து அவங்க உங்களுக்கு இதே மாதிரி பெரியாரை பத்தி பேசும்போது பாரதிய ஜனதா உங்களுக்கு சப்போர்ட் வந்தாங்களேன்ட்டு. அப்ப வந்து உங்களுக்கும் தமிழ் தெரியும், நீங்க தமிழ்ல பேசுறீங்க, எனக்கும் தமிழ் தெரியும், நான் தமிழ்ல பேசுறேன். அப்ப ரெண்டு பேரும் உறவு இருக்குன்னு அர்த்தமா? இப்போ உங்க பேர் என்ன பேர்? ஐயா பேரு காமாட்சி. நீங்க அவர் என்னன்னு கூப்பிட முடியும்? பேரை சொல்லி கூப்பிடணும்னா காமாட்சின்னு தானே சொல்லணும். நானும் அதே தானே சொல்லுவேன். அப்ப நம்ம ரெண்டு பேரும், நீங்களும் காமாட்சின்னு சொல்றீங்க, நானும் காமாட்சின்னு சொல்றோம்னு நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் வந்து நம்ம ரெண்டு பேரும் நெருங்கிய உறவினர்கள்னு சொல்லிக்கிறதா? இது எவ்வளவு பெரிய அபத்தமான வாதம் இல்லையா? அப்ப இதை வச்சுதான் இவர் வந்து சொல்றாரா சீமானுக்கு வந்து பாரதிய ஜனதா மேல வந்து ஒரு அக்கறை இருக்குன்னு. பெரியாருடைய எதிர்ப்புல ரெண்டு பேரும் இருக்காங்க. ஆனா பாரதிய ஜனதாவுடைய எதிர்ப்பு என்ன? அவங்க வந்து ஒரு கடவுள் இல்லைங்கிற பெரியார் கொள்கை, அதை எதிர்த்த தளத்துல இருந்து bjp அவங்களை அட்டாக் பண்ணுது. ஆனா இங்க seeman எதிர்க்கக்கூடிய தளம் என்னன்னா திராவிடம் வெர்சஸ் தமிழ். நீங்க தமிழ் மொழியை வந்து பாத்தீங்கன்னா காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லியிருக்கீங்க. தமிழ் வீட்டுக்கு வேலை பார்க்கறவங்ககிட்ட கூட தமிழ்ல பேசாதீங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு தமிழ் மொழியை வந்து நீங்க இவ்வளவு அசிங்கப்படுத்துனீங்கன்னு seeman எதிர்க்கக்கூடிய தளம் வந்து தமிழ் தேசியம் வெர்சஸ் திராவிடங்கிற தளத்துல இருந்து எதிர்க்கிறாரு. பாரதிய ஜனதா எதிர்க்கிறது வந்து ஆஸ்திகன் நாஸ்திங்கிற அந்த கடவுள் இல்லை கடவுள் இருக்குங்கிற அந்த கொள்கையில இருந்து எதிர்க்கிறாங்க. அப்ப ஒரு ரெண்டு பேர் ஒரு நபரை எதிர்க்கிறாங்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கூட்டு இருக்குன்னு அர்த்தமா? என்ன இது வாதம்? இது யாராவது வந்து ஒரு அடிப்படை ஒரு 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 விளக்கம் வேணுங்கிறதுனால இந்த விளக்கத்தை ஏத்துக்க முடியுமா?
ஏங்க பல முறை வந்து Annamalai யோட அவர் சந்திச்சு பேசுனதெல்லாம் இல்லையா?
ஏன் இதே ஸ்டாலின் அவர்கள் Annamalai யை சந்திச்சு எங்கேயாவது கல்யாண மண்டபத்தில் பேசினதெல்லாம் இல்லையா?
கல்யாண மண்டபம் ஏங்க அவங்க பேசுறது வேற.
என்னங்க வம்பா இருக்கு? இப்ப ஒண்ணு இல்ல, இப்ப டெல்லி போயிருந்தார் இல்லையா? யாரு நம்ம முதல்வர் போய் நிதி ஆயோக் கூட்டத்துல பேசினது அது பத்தாது, மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் தனியா வேற modi அவர்களை போய் பார்த்துட்டு வந்தார் இல்லையா? அதுக்காக ஊர்லயே விவாதம் நடந்துச்சு, ஏன் போனாரு எதுக்கு போனாருலாம் விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க. அப்ப வந்து பத்திரிகையாளர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. போன தடவை கூட நான் வந்து மெட்ரோவுக்கு காசு வேணும்னு சொல்லி வந்திருந்தேன், வந்து கேட்டதுக்கு நீங்க வந்து பணம் கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றின்னு நான் சொன்னேன் முதல்வர்கிட்ட, அதை ஞாபகப்படுத்தி நன்றி தெரிவிச்சேன். உடனே modi சொன்னாராம், நீ கேட்ட நான் கொடுத்துட்டேன் அப்படின்னாராம். இதை எப்படி எடுத்துக்கிறது? நீ கேட்டா நான் கொடுக்குற அளவுக்கு நீ modi இருக்கிறார், ஸ்டாலின் கேட்டா modi கொடுத்துருவாரு. அப்ப இந்த உறவை எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
ஏங்க இது மாநில அரசு, அது ஒன்றிய அரசு. ஒரு ஒன்றிய அரசுக்கு மாநில அரசுக்கு
அப்ப நீங்க பேசினா வந்து மாநில அரசு ஒன்றிய அரசு, இவங்க பேசினா கூட்டு இதா என்னங்க இது?
ஆமாங்க, இது கட்சிங்க, இது கட்சி ஆடுங்க, அத அரசாடுங்க.
உங்களுக்கு வந்தா இவங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு எல்லாம் வந்தா தக்காளி சட்னியா?
நாங்க அப்படி சொல்லல, நாங்க இது ஆட்சிங்க, இது ஆட்சிக்கு இது கட்சிக்கு சம்பந்தம் இல்லையா ஐயா?
அப்புறம் வேற என்ன சொல்றீங்க? என்ன வம்பா இருக்கு? என்ன ஆட்சிக்கு கட்சி?
ஒண்ணு இல்லையா?
கட்சி நடத்துறதுதானுங்க ஆட்சி.
இந்தாங்க, இப்ப
இப்ப Tamilnadu ல யாருடைய ஆட்சி?
நீங்க பி டீம் இல்ல, ஏ டீம் இல்ல, ஒண்ணு இல்லையா? seeman வந்து தனிச்சுதான் ஐயா நிக்கிறாரு. அவருடைய கொள்கையை முன்னிறுத்தி அவர் தேர்தலை சந்திக்கிறாரு.
அப்படி பேசுங்க. அப்படி வந்து ஒரு கொள்கையை ஒரு ஒரு திடகாத்திரமா எதிர்ங்க, ஒரு கொள்கை ரீதியா உடனே அவங்க வந்து இவரா இருப்பாரா, பி டீமா, சி டீமா, டி டீமானா அப்ப உங்களுக்கு வந்து அவரை எதிர்த்து போடுறதுக்கு ஒரு கொள்கை ரீதியா தத்துவார்த்த ரீதியா நீங்க அவரை எதிர்க்கிறதுக்கு உங்களுக்கு வந்து வலுவிழந்து போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தமாகும்.
ஆனா அவருக்கு யாரு ஆமா அவருக்கு அங்க யார் சொன்ன வலு இழந்துட்டோம்?
அதை செய்யாதீங்கன்ற நான் உங்க நல்லதுக்காக சொல்றேன்.
யார்? நாங்க இங்க பாருங்க, நாங்க வலுவோட இருக்கோம்னு சொல்லல, வலு இழந்துட்டோம்னு சொல்லல.
இல்ல இல்ல, நீங்க இப்படி பண்றது மக்கள் யதார்த்தமா புரிஞ்சுக்குவாங்க.
நாங்க மக்கள் தான்.
ஓ, இவங்க எல்லாத்து மேலேயும் தனி மனித விமர்சனம் அதிகமா வச்சுட்டு இருக்கறனால இவங்களுக்கு கொள்கை ரீதியா இவங்க வந்து பிடி இழந்துட்டாங்க, இவங்க கொள்கை ரீதியா வந்து தர்க்கம் பண்றதுக்கு இவங்க கிட்ட வாய்ப்பு இல்லை போல இருக்கேன்னு அவங்கவுங்க புரிஞ்சுக்குவாங்க மக்கள்.
அப்படியெல்லாம் இல்லையா.
எப்ப வந்து ஒரு தத்துவார்த்த ரீதியா ஒருத்தர் எதிர்க்க முடியலையோ அப்பதான் அந்த தனி மனித விமர்சனமே வரும். இப்ப இன்னைக்கு கொள்கை நீங்க அடிச்சு உடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தனி மனிதனை பத்தி பேசவே இல்லையே. இப்ப கொள்கை அடிக்கிறது பெருசா, தனி மனிதன் அடிக்கிறது பெருசா? கொள்கை அடிச்சாதான் அது நீங்க டேமேஜ் அதிகம் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு கொள்கை எதிர்க்கக்கூடிய திறன் இருந்து நீங்க அந்த கொள்கையை அடிக்கும் போதுதான் நீங்க நாம் தமிழருக்கு பாதிப்பு ஏற்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா அதிகமான பாதிப்பு ஏற்படுத்த முடியும். அது முடியலங்கும் போதுதான் நீங்க அடுத்தது என்ன நினைப்பீங்க, ஓகே சீமானுடைய இமேஜை டேமேஜ் பண்ணுவோம், அவங்க இவங்களோட இருக்காங்களா, அவங்க அவங்களோட இருக்காங்களா, இவங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது பாத்துக்கிட்டாங்களா என்ன?
இங்க பாருங்க
இப்ப சீமானும் ஒரு Annamalai யும் பாத்துக்கிட்டா என்ன இடிச்சுக்கணுமா, உடைச்சுக்கணுமா, அடிச்சுக்கணுமா ரெண்டு பேரும்? ஏன் நீங்க போயிட்டு கவர்னர் இவ்வளவு தூரம் கேஸ் எல்லாம் போறீங்க, கவர்னர் போய் டீ குடிச்சு வரலையா? நீங்க டீ பார்ட்டியில போய் கலந்துக்கலையா?
ஏங்க, நான் தான் சொல்லுனேன், இது அரசு.
இப்போ எதிர்கட்சியா போக வேண்டாம் அவங்க பாவம், அவங்களுக்கு அன்னைக்கு டீ போச்சு, அவங்களெல்லாம் போக வேண்டாம், நீங்க மட்டும் போயிட்டு டீ குடிச்சு வரலையா? அதையெல்லாம் நம்ம விமர்சிச்சோமா? அது அசிங்கம் இல்லையா அதை விமர்சிக்கிறது? அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க இவரு பார்த்து Annamalai யும் சீமானும் பாத்துக்கலையா பேசிக்கலையானா என்ன, எங்க பாக்குறவங்களும் அடிச்சுக்கணுமா எல்லாரும்? இது அரசியல். இந்த மாதிரி ஒரு பண்பாடுள்ள அரசியலை தானே முன்னெடுக்கணும். நீங்க வரக்கூடிய இளைஞர்களுக்கு, இளைய சமுதாயத்திற்கு என்ன சொல்லணும்? கொள்கை ரீதியா நீங்க வேறுபட்டு இருந்தாலும், சித்தாந்தம் வேறையா இருந்தாலும் தனி மனித பகமை வரக்கூடாது. இப்ப ஐயாக்கு எனக்கு கொள்கை ரீதியா எவ்வளவு முரண்பாடு இருக்கலாம், ஆனா ஐயாக்கு உண்டான மரியாதை, அவருக்கு உண்டான நற்பண்புகளை நான் மதிக்க தெரியணும். அவர் வந்து வேற ஒரு கொள்கையில இருக்காருங்கிறதுக்காக அவருடைய பண்பை நான் மதிக்கலன்னா எனக்கு வந்து அடிப்படை புரிதல் இல்லைன்னு அர்த்தம். அப்ப அப்படிதானே ஒரு நாகரிகமான அரசியலை முன்னெடுக்கிறது தானே ஒரு தலைவர்களுடைய வேலை. அப்படிதானே நீங்க அரசியலை வந்து கத்துக் கொடுக்கணும். ஓ, நீங்க எதிர்கட்சியா, அவங்களோட உறவே வச்சுக்காதீங்க. எதிர்கட்சியா எதிரி கட்சியா? எதிர்கட்சி அவங்களுடைய சித்தாந்தம் வேற, கொள்கை கோட்பாடுகள் வேற. இவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, கொள்கைகள் வேற, சித்தாந்தம் வேற, கோட்பாடு வேற. அதை பிடிக்கிறீங்க அங்க இருப்பாங்க. ஒரே குடும்பத்துல இன்னைக்கு அம்மா ஒரு கட்சி, அப்பா ஒரு கட்சி, மகன் ஒரு கட்சியில இருக்கிறது இல்லைங்களா? அப்ப அவங்க எல்லாம் போறாங்க, அப்பா மகன் இல்லைன்னு எல்லாம் புருஷன் பொண்டாட்டிலாம் டைவர்ஸ் பண்ணிக்கிறதா? அப்போ
திமுகவுக்கு அடிப்படை கொள்கைகள் புரிதல் இல்லைன்னு சொல்ல வரீங்களா சார்?
இந்த மாதிரி சொன்னாங்கன்னா அப்படித்தானே எடுத்துக்க முடியும்.
சார், இதுக்கு உங்களோட கருத்து ஏதாவது இருக்கா?
அதாவது அவருக்கு வந்து வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ பேசுறாரு சரியா?
இது ஒரு ஸ்டாண்டர்ட் டைலாக் எங்களுக்கு. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இருந்து எல்லாத்துக்கும் இந்த வாய் புளிச்சதோ மாங்காய் புளி, மாங்காயை சாப்பிட்டீங்கன்னா புளிக்கத்தானே செய்யும்.
எல்லாம் ஆமா அவங்க ஆமா. அதனால அவங்க பேசுறது எல்லாம் ஒரு உருட்டு தான், சரியா?
யார் நாங்க பேசுறது உருட்டா ஐயா?
அதனால அந்த உருட்டுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, புரியுதா?
நீங்க பேசுறது ஐயா இருட்டா உருட்டா?
நாங்க இருட்டும் இல்லை உருட்டும் இல்லை, உண்மையை சொல்றோம், கண்டதை சொல்றோம். நீங்க இல்லைன்னு மறுக்கிறது உங்களுடைய பங்கு.
இல்ல இல்ல, நீங்க கண்டதன்னா நீங்க பாக்குறத சொல்லல, கண்டதை சொல்றோம். எதை வேணா சொல்றோம்னு சொல்லுவாங்க பாருங்க, கண்டதை பேசுறான்னு.
பாக்குறதான்
அந்த மாதிரி இவர் கண்டதை சொல்றாருன்னு தானே எடுத்துக்கலாமே கண்டதை சொல்றது இல்ல ஐயா.
நான் கண்டதை சொல்லல, பார்த்ததை பேசுறோம், பார்த்ததை தான் பேசுறோம், பார்த்ததை பேசுறோம்.
அதுதான் சொன்னாங்க, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அப்ப நீங்க கண்ணால பத்து மட்டும் பார்த்துட்டு பேசாதீங்க ஐயா, அது உண்மையா இருக்காது, தீர விசாரிச்சுட்டு பேசுங்கன்ற நான். இப்ப நம்ம பேசுறது தீர விசாரிக்கிற மாதிரி தானே. இவ்வளவு தூரம் நான் சான்றுகள் கொடுக்குறேன்ல, அப்ப இதை வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டு சீமா இவரை திமுகவை வந்து bjp பி டீம்னா அது அபத்தம் தானே. அப்ப அதே அபத்தத்தை நீங்க ஏன் இன்னொரு கட்சிக்கு செய்யறீங்கிறதா நம்மளுடைய கேள்வியா வருது. அப்ப உங்களுக்கு வந்து இன்னொருத்தர் வந்து அவரு குற்றச்சாட்டு சொல்லும் போது உங்களுக்கு அது அபத்தமா படுது. அடுத்தவங்க மேல நீங்க அதே அபத்தமான குற்றச்சாட்டை நீங்க சொல்றதுக்கு எப்படி உங்களுக்கு மனசு வருதுன்னு கேக்குறேன் நான்.